ஆகையால் நம்ம என்ன செய்கிறோமோ செய்யலையோ, காலையில் எழுந்த உடனே இறைவனை கும்பிட்டு இன்றைய நாள் நல்ல பொழுதாக நடக்க வேண்டும் என்று நினைக்கும் போதே இன்று என் இதயம் எப்படி இருக்கிறது நீங்களே உங்களுக்கு பரிசோதனை செய்து, குறிப்பாக அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், இன்று தளர்ச்சியாக இருக்கிறதா, சோர்வாக இருக்கிறதா, வீக்காக இருக்கிறதா, சற்றே வேர்க்கிறதா போல் இருக்கிறதா, ஏதாவது வித்தியாசமாக இருக்கிறதா என்று உணர்ந்து பாருங்கள். அப்படி இல்லை என்பது நன்றி இதயமே, நன்றி, உன்னுடைய சேவைக்கு நன்றி. தினமும் உங்கள் இதயத்துக்கு நன்றி சொல்லி பழகுங்கள். இதயத்தோடு இதமாக பழகுங்கள். நெஞ்சோடு நெஞ்சம் என்று நம்முடைய நெஞ்சோடே நாம் பேச வேண்டும், நம்முடைய நெஞ்சோடே நாம் வாழ வேண்டும். அதற்கு அதிகமாக நஞ்சு பொருளை திறக்கக்கூடாது. இப்போ சிகரெட் குடிப்பது என்பது மனுஷன் சிகரெட் குடிப்பதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், அவனுடைய இதயமே சிகரெட் குடித்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஐயாயிரம் வேதிப்பொருள் இருக்கின்றன. அது முக்கியமாக நிக்கோட்டின் இருக்குது. அது இரத்த குழாய்களை தடிப்பை ஏற்படுத்தும், ஹார்ட் அட்டாக்கை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, ஹார்ட்டும் தடித்து போகும் இரத்த கொ கொதிப்பு ஏற்படுவதால். ஆகையினால நம்முடைய இதயம் நம் கையளவு தான், வெறும் முந்நூறு கிராம் தான். நீங்கள் இரநூறு கிலோ இருந்தாலும் நூற்றம்பது கிலோ இருந்தாலும் அதற்காக அதுக்கேற்ற மாதிரி அது பெருசாக போவதில்லை. அப்படி இதயம் பெரிதாக ஆயிடுச்சு என்றால், அது வீங்கி போயிட்டு இருந்தால் ஹார்ட் ஃபெயிலியர் என்று அர்த்தம். ஸோ ஒரு ஸ்லோகன் ஏற்றுக்கொள்ளுங்கள். Healthy heart is happy heart, happy heart is healthy heart. I keep my heart always healthy and every year after fifty years I will check up the heart once in a year. Every after sixty years, every three months I will check up the heart. Three to six months I check up the heart. After seventy years, every three months I check up the heart. After eighty years, I should be always vigilant because there is every chance எண்பது வயதுக்கு மேலே சைலண்ட் ஹார்ட் அட்டாக் தான் அதிகமாக வருங்கிறதுனால எதுவாக மாறுதலாக உணர்ந்தால் உடனடியாக டாக்டரை சந்தித்து அதை கரெக்டாக வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். எதை மறந்தாலும் உங்கள் இதயத்தை மறக்காதீர்கள். ஒரு உணவிடம் கையை கொண்டு போகும்போது இந்த உணவு என்னுடைய இதயத்துக்கு ஏற்புடையதா, இது உணவு இது இதயத்துக்கு வேண்டிய சத்துகள் இருக்கிறதா அல்லது விஷங்கள் இருக்கிறதா? விஷம் என்றால் என்ன? Saturated fat, sugar, salt, maida, இந்த நாலுமே ஃபோர் எஸ்ஸுமே ரொம்ப டேஞ்சர் ஃபார் the heart. இதைத்தான் நாலு.